ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் நியூஸ் TN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு 8072147276.
நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இணைஞ்சிருக்கவர் தான் பிரபல ஜோதிடர். இவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. இவரோட முன்னோர்கள், பாட்டனார்கள் எல்லாருமே இந்த துறையில தான் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. இவர் வந்து நம்ம மக்களுக்கு ஜோசியம் பாக்குறதெல்லாம் விட்டு ஒரு படி மேல போய் அரசியல்வாதிகளுக்கே வந்து கட்டம் எப்படி இருக்கு, சரியா இருக்கா இல்லையான்றதை சொல்ல போறாரு. இன்றைய நிலைமைக்கு அரசியல்வாதிகளுக்கும் நேரம் சரியில்லை. அதனால நம்ம யார் யாருக்கு எப்படிப்பட்ட நேரம் இருக்குன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சுவாமி வணக்கம். நம்ம முதல்ல இவருக்கு தான் சுவாமி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இவருக்கு எப்படி இருக்கு நேரம்?
நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கு. 7ஆம் கட்ட சனி இதெல்லாம் இருக்கு. அவருடைய பிறந்த தேதி என்னம்மா? பிறந்த தேதி
அப்ப பிறந்த தேதி மார்ச் 1 சுவாமி.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
தேதி மார்ச் 1 ராகு கேது. ஓகே. வருடம் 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 சொல்லுவான்.
வருடம் வந்து 1953.
நேற்று ஒரு புக்கு கீழே கிடச்சிது, அதில் தான் அது வச்சுருந்தேன். இதாக இருக்குமா? அதாவது இந்த ஓலைச்சுவடிகளில் பொறுத்த வரைக்கும் என்னோட மூதாதையர்களுக்கு அவர்களுக்கு முன்னாடி இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்கிறேன். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண் எண் இனிதும் வியாபார முன்னேற்றம். இந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ரைட் பப்ளிஷிங் ஏதோ போட்டிருக்கு. புத்தகத்தை எழுதினவர் வந்து அழகார் விஜய் ஏதோ போட்டிருக்கு. வேணாம், இது போயிடலாமா?
படிக்க வரலாம் விட்டுருங்க சுவாமி, இங்க உள்ள போயிடலாம்.
1ஆம் தேதி அவர் பிறந்திருக்கிறார். அவருடைய ராசி எப்படி பார்த்தீங்கன்னா, இவர்கள் நேர்மையாக செயல்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள்.
சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
நல்லா நோட் பண்ணிக்கோங்க, என்று நினைப்பவர்கள், என்று நினைப்பவர்கள். நடைமுறைன்றதை அப்புறம் பின்னாடி அதை வந்து பார்ப்போம். அவர்கள் அவற்றின் அவர் வந்து ஒரு விஷயம் பார்க்குறீங்கன்னா, ஒரு பொருட்கள் விற்பனை விட அவற்றின் தரம் பற்றியே கவலை கொள்வார்கள்.
தரம்.
தரம் புரியுதுங்களா? அதாவது ஒரு கடையில போய் ஒரு பொருள் விற்கிதா இல்லையோ, அதுல இருந்து ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அது வாங்குறதுல தரம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க வந்து குறியா இருந்துகிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதுல சிறப்பம்சம் இந்த ஓலைச்சுவடியில என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக ஆரம்பிப்பதை விட நன்கு நடக்கும் கடை வியாபாரத்தை விரிவுபடுத்தினால் அவர்கள் வெற்றி பெறலாம். இப்ப தமிழ்நாட்டுல எந்த கடை அதிகமா போய்கிட்டு இருக்கு?
பச்சை கட்டை.
பச்சை கலர்ல போர்டு இருக்கும். நீங்க அம்மா ஒண்ணு நினைச்சிடாதீங்க, அதை மூடிடுவாங்க, அது வேற. நான் பொதுவாக பச்சை கலர்ல ஏதாவது ஒயின், ஏதாவது டாஸ்மா, ஏதாவது அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த கடை நல்லா வியாபாரம் ஆயிட்டு இருக்கும். அதை புதிதாக வேண்டாம், ஏற்கனவே நல்லா இருக்கனால அதை வந்து அவங்க விரிவுபடுத்தி அதை வந்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
சினிமா துறையிலும் வெற்றி பெற முடியும் இவர்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சினிமா துறையில் யார் இருக்கா?
எங்கள் ஆருயிர் அண்ணன் திருடர் குலத்திலகம் செயல் பாண்டி.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி யாராவது கண்டிப்பா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர் யாராவது இருப்பாங்க. ஒட்டுமொத்த வியாபார சினிமாவையும் அவர்கள் கைக்குள் வைக்கக்கூடிய அந்த ஆற்றல் சக்தி படைத்தவர்கள் இந்த குடும்பத்தில் இருப்பார்கள். அதே நேரத்தில் நிலம் வாங்குவது விற்பது இது தொடர்பாக அவர்கள் கையில் எடுத்தார்கள்னால் உச்சத்தையும் அவர்கள் அடைவார்கள்.
உன் கேஸ் கட்டு எடுத்து படிச்சேன். ஒரு ஆளை ட்ராப் பண்ணி மிரட்டி தற்கொலை பண்ண வச்சிருக்க.
உங்களுக்கு அந்த வீட்டிலேயே யாராவது ஒருத்தர் இருக்கலாம். அது வந்து பெண் எடுத்தோர் இருக்கலாம், பெண் கொடுத்தோர் இருக்கலாம், அந்த வீட்டில் யாராவது மருமகனாக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், யாராவது ஒருத்தர் அவர் வந்து இந்த நில விஷயங்கள்ல ஒரு உச்சத்தை தொடலாம். அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க. மேனேஜ்மெண்ட் கெட்டிக்காரர்கள், அதாவது தன்னுடைய மாடல் மேனேஜ்மெண்ட்டை நடத்துவதில் கெட்டிக்காரர்கள் அப்படின்னு இந்த ஓலைச்சுவடி சொல்லுது. நிர்வாகத்திற்கான விதிகளை இவர்களே அமைப்பார்கள். அதாவது இதுதான் நிர்வாகம் அப்படின்னா அந்த நிர்வாகத்துல இவர்கள் தான் நிர்வாகிகள்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
மீதி யாராவது உள்ள வராங்கன்னா அதுல வந்து ரொம்ப கெட்டிக்காரர்களா இருப்பாங்க. உங்களுக்கு அது தெரியும் நினைக்கிறேன். அது குடும்பத்துக்குள்ளேயோ இல்ல கட்சியிலயோ ஏதாவது ஒரு நிர்வாகத்திறன் இருக்குன்னா அது அவங்க மட்டும்தான் அந்த இடத்துல இருக்க முடியும் அப்படின்னு கட்டம் சொல்லுது, நான் சொல்லலை.
ம் ம்
சரிங்களா? இவருடைய ராசி டேட் அப்படின்னு பார்த்தா வரக்கூடிய மே 7. மே 7 உங்க ஆட்சி அமைச்ச நாள்னு நீங்க நினைச்சிடாதீங்க. அன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு உச்சபட்ச ஒருத்தருடைய பிறந்தநாளை கூட இருக்கலாம்.
ம்
அது சேகுவாராக அப்ப யாரா வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? அப்படியே ஒரு பக்கம் உதாரணம், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் போன்ற தொழில்களுக்கு சிவப்பு நிற பொருட்கள், சிவப்பு நிற பொருட்கள் அவருடைய குடும்பத்தினுடைய இப்போ ஏதாவது ஒரு கொடிகள்லயே இதுலயே ஒரு இடத்துல இருக்கலாம்.
ம் ம்
அந்த இடத்துல வச்சாங்கன்னா அவங்க வந்து யோகம் ஆஹா ஓஹோ என்று பரவக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் பணம் சம்பந்தப்பட்ட தொழிலின் மூலமாக தண்ணீர் இவற்றில் ஃபிஷ் டேங்க் மற்றும் ஃபவுண்டைன் போன்றதெல்லாம் வீட்டுக்குள்ள முன்னாடி வச்சுக்கிட்டீங்கன்னா ரைடு ஈடு வந்தாங்கன்னா அப்படி இப்படின்னு சமாளிச்சு எஸ்கேப் ஆகுறதுக்கு அதெல்லாம் நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம்.
ம்
மறைச்சு வைக்கிற அந்த மாதிரி ஏதாவது அப்படின்னு நான் சொல்லல, இந்த இடத்துல சொல்லுது. ஒரு தொழிலில் இறங்கும் முன் அத்தொழில் பற்றிய விவரங்களை நன்கு அறிந்து கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். இதுல வந்து இவர்கள் கை நேர்ந்தவர்கள், கை தேர்ந்தவர்கள். அதாவது இவர்கள் இந்த விஷயத்துல மட்டும் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அது 2G இந்த மாதிரி என்ன வேணாலும் இருக்கலாம்.
ம்
எந்த தொழிலை கையில எடுத்தாலும் அதில் சிறப்பு வாய்ந்தவர்களாக இருப்பார்கள்.
ம்
அம்பானி வந்து குண்டூசில இருந்து பிளைட் வரைக்கும் எப்படி கைக்குள்ள வச்சிருக்காரோ அந்த மாதிரி இவங்க எல்லாத்துலயுமே கைக்குள்ள வச்சக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர்களாக எதிர்காலத்தில் இருக்கலாம். அடுத்து 2026 ஒருவேளை வந்தார்கள் என்றால் இவர்கள் அனைத்தையுமே தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்பார்கள்.
ம்.
அதில் வந்து மாற்று கருத்து எதுவுமே இல்லை. வேற என்ன வேற
தகவலுக்கு நன்றி சுவாமி. அடுத்ததா இவரை பத்தின தகவல் கட்டம்.
இவருக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இந்த இடத்துல இருக்காரு, கேது இந்த இடத்துல. ஓகே, இவரோட பிறந்த தேதி சொல்லட்டுமா? பிறந்த தேதி
அது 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 சாமி. மே 12 சுவாமி,
மே 12. மே 12 அப்படியே அவருடைய இயர் வருடம் சொல்லுங்க.
1954.
சூரிய பகவான் உச்சத்துல இருக்கும்போது செவ்வாய் கிரகணம் கட்டம் சரியா இருக்கும். அப்பனா அவருடைய நாள் எண் வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி அவர் வந்து சரியா பிறந்திருக்கிறார். இவருடைய நம்பிக்கைக்குரியவர்கள் யாரை எளிதில் நம்பிவிட மாட்டார். இவருக்கு நம்பிக்கைன்றது ஒருவர் மீது எப்போதும் வந்ததே கிடையாது.
ம். ம்.
ஆனால் இவரை பலர் நம்புவார்கள். அப்படி நம்பினால் அவர்களுக்கு அப்போதே சாவுகுழி, அதாவது முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அவர்களுடைய எதிர்காலமோ ஏதோ ஒன்று முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஆனால் இவர் அவ்வளவு எளிதில் யாரையும் நம்ப மாட்டார். வேறு வழி இல்லாமல் நம்ப வைக்கப்படுபவர் இவர். அதாவது இவர் இவங்க வேணான்னு ஒதுக்குனாலும் தம்பி நீ வேற வழியே இல்லை, நீ எங்களை நம்பிதான் ஆகணும்னு இவரை வலிச்சுப்பாங்க. அவங்க வந்து மேலிடத்துல இருந்து வருவாங்க. டெல்லி மாதிரியான மேலிடத்துல இருந்து அவரை வலிச்சுப்பாங்க.
ஆ.
நீங்க வந்துதான் ஆகணும், வந்து வரீங்களா இல்லையான்லாம் இல்ல, ஒண்ணு வாங்க, ரெண்டாவது வாங்க, ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க.
ம்.
அப்படி வலிக்கக்கூடிய அந்த கட்டம் இந்த இடத்துல இவருக்கு இருக்கு.
ம்.
அதே நேரத்துல வந்து இவர் எப்படி வந்து என்ன நாணயமாகவும் நேர்மையாகவும். நாணயமாகும்னா நாணயத்துக்கு ஒரு தமிழ்ல ஒரு நல்ல அர்த்தம் சொல்லுங்க.
சில்ற.
இல்ல அப்படி வேணாம், காயின் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க.
ஆ.
அந்த மாதிரி சொல்ல சில்ட்ரன் சொல்ல வேற அந்த மாதிரி ஒரு பொதுவாக அவர் வந்து படியெடுத்து வைக்கக்கூடியவர். அதே நேரத்துல தன்னம்பிக்கை பேச்சாளர். பல புத்தகங்களை இவர் படித்து கொண்டே இருப்பார். பல புத்தகங்களை படிப்பார். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவர். ஆனால் அதே நேரத்தில் அவர் எந்த புத்தகத்தை கடைசியில் படித்தார் என்பது கூட அவரால் நினைவு கொள்ள முடியாது. அதனால அவர் ஓவரா படிக்க கூடாது. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாங்கன்னா, கேது சொல்லுது நீங்க ஓவரா படிக்காதீங்க அப்படின்னு சொல்லுது. எப்போதும் பணத்தட்டுப்பாடுகள் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் பணத்தை அட்ஜஸ்ட் பண்ணியே சம்பளத்தை செட்டில் செய்வார்கள். அதாவது இவர் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஆபத்து என்றால், ஆட்சிக்கு ஆபத்து என்றால் அர்த்தராத்திரியில் ஆட்சியை பிடிப்பார். அர்த்தராத்திரி அந்த ஏதாவது ஒரு ரெசார்ட்ல ஏதாவது மொத்தமா அடைச்சு வைக்கலாம், ஃபியூச்சர்ல சொல்றேன். அப்ப யாரெல்லாம் ஒரு நைட்ல ஒவ்வொரு காலில் எவ்வளவு ரெடி பண்ணுவீங்கன்னு சொல்லும்போது இவருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கலாம்.
அதிர்ஷ்டக்கார பயல, அதான் எங்க போய் எதெல்லாம் முட்டினாலும் அவனை காப்பாத்தி விட்டுருது.
அது என்றாவது ஒரு நாள் அவருடைய அதிர்ஷ்ட கதவை திறக்கலாம்.
ம்.
அது வந்து ரெசார்ட்டோட நிக்கணும். அதாவது ரெசார்ட்டோட நின்னுச்சுன்னா நாலு பங்களா பக்கம் போகக்கூடாது. கெடநாடு இந்த மாதிரி பங்களா பக்கம் போகும்போது இவருக்கு கெட்ட காலம் ஆரம்பிக்கும். அந்த பக்கம் போகக்கூடாது. தூத்துக்குடி பக்கம் இவருக்கு நல்ல நேர் காற்று அடிக்கவில்லை. அந்த பக்கம் இவர் போகுவதை தவிர்க்க வேண்டும். அதாவது கிழக்கு நோக்கி, தென்மேற்கு கிழக்கு நோக்கி அவர் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும்.
ஆ.
அதே நேரத்தில் இனிமேல் அவருக்கு நல்ல திசை எது அப்படின்னு பார்த்தா டெல்லியை நோக்கி திசை. அந்த திசையை நோக்கி அவர் வேகமாக பயணம் செய்ய வேண்டும். அதுதான் அவருக்கு உகந்ததாக இருக்கும். இவருக்கு பிடித்த நிறம் பூ மாதிரி இருக்கும். தாமரை பூ மாதிரி அழகாக இருக்கக்கூடிய அந்த நிறம், அந்த பூ தான் அவருக்கு பிடித்ததாக இனிமே அமையும். ஒவ்வொரு வாடிக்கையாளரிடம் தனிப்பட்ட முறையில் நட்பை வளர்த்து கொள்வது மிகவும் நன்மைகளை தரும். பொருட்களின் விலை விஷயத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. விட்டு கொடுத்துதான் செல்ல வேண்டும். அதாவது கூட இருக்கிறவங்கள இப்ப கோபமாக இருக்கலாம், எங்களை கேட்காம போயிட்டீங்களே முடிஞ்சிருச்சே அப்படின்னு.
ம்.
அப்ப அவங்களுக்கெல்லாம் விட்டு கொடுக்க கூடாது. பொருட்களை கொடுத்து அவங்க என்ன கேட்கறாங்களோ அதை கொடுத்து அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க கூட வளைஞ்சு நெளிஞ்சு இங்கேயும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பிளெக்சிபிளா அப்படி டெல்லியும் அப்படி இப்படின்னு மாத்தி கீத்தி அவர் இருந்தாதான் இவருடைய பாதை வெற்றி பயணமாக அமையும்.
ம். ம்.
புரியுதுங்களா? சட்டமன்றத்துக்கு போனா கிழக்கு பார்க்க கூடாது, அவர் எதிரி இருப்பாங்க.
அது ஒரு திசையாக அமையுது. இவர் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணாருன்னா அடுத்து அவர் வந்து ஆட்சி பிடிக்கலாம்.
ஓகே சுவாமி, தகவலுக்கு நன்றி.
நன்றி.
அடுத்ததா இவரை பத்தின தகவல்.
அப்பா ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது முகமே தெரிகிறது. இவருடைய தேதி என்ன? பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
இவரோட பிறந்த தேதி வந்து நவம்பர் 8 1966 சுவாமி.
6 + 8 1 + 3 4 1 K 3 1. ஆக மொத்தம் அவருடைய 8ஆம் தேதியிலிருந்து அவருடைய நாள் வந்து குறிக்கப்படுகிறது. அந்த நாளில் அவர் என்ன செய்தார் என்றதை நம்ம வந்து இப்போ பேர் மூலியமா அந்த இடத்துல பார்க்க போறோம்.
ம். ம்.
இளமையில் ஓரளவு சோம்பேறித்தனமாக இருந்தாலும் பொறுப்புகளை மேற்கொண்டவுடன் சுறுசுறுப்பாகி விடுவார். அதாவது இளமையில அவருக்கு வந்து எந்த பிசினஸும் கை கூடாம இருந்திருக்கலாம்.
ம்.
சினிமா துறை ஏதோ ஒரு துறைகள் அவருக்கு சரியான ஒரு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறமா அவர் ஃபீல்ட் அவுட் ஆயிருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா அதுக்கப்புறமா ஒரு பிசினஸ் அவருக்கு லக் அடிச்சிருக்கும். அது அரசியலாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம்.
ம்.
அதுல ஒரு பீக் ஆகி அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பார். அவர் நின்னார்னா அந்த பிசினஸ் நின்றும். அதனால எங்கேயாவது ஒரு இடத்துல எதையாவது பேசிக்கிட்டு உளறிக்கிட்டு அது மாதிரி ஓடக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவராக அந்த இடத்துல அவர் வந்து இருக்கலாம். பல கடுமையான சோதனைகளை ஏற்பட்டு உழைப்பிற்கு பின் தான் அந்த எண்ணார்கள் வெற்றி பெறுகிறார்கள். இது மட்டும் பொய், இது மட்டும் எனக்கெல்லாம் காண்டாவது. வெற்றி பெறுவார்கள்ன்றது இந்த புத்தகத்துல அவர் வந்து தப்பா எழுதியிருக்காரா என்னன்னு தெரியல. இருக்கட்டும், பரவாயில்ல, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
டென்ஷன் ஆகாதீங்க.
வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை இவர் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறார். யாரோ பின்னாடி இருந்து ஆனா ஊக்குவிக்குவதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் யாருமே தேவையில்லை.
ம்.
அவருக்கு அவரே ஊக்குவித்துக் கொள்வார். அடுத்து நான் தான், அடுத்து நான் வந்துட்டேன், உட்கார்ந்துட்டேன் அப்படின்னு அவருக்கு அவரே சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு மிக சிறந்த ஒரு மனிதராக அவர் வந்து இருக்கலாம். மோட்டார் கார், பஸ், லாரி போன்றவற்றை திறமையுடன் கையாள்வார்கள். அதாவது இவர்கிட்ட ஒரு விலை உயர்ந்த கார்கள் ஏதாவது இருக்கா? இருந்திருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கலாம்.
டின்ட்டு போட்ட கார்லாம்.
டென்ட் போட்ட கார், எஸ்யூவி எது வேணாலும் இருக்கலாம், யூசூஸ் கார் எது வேணாலும் இருக்கலாம்.
ம்.
அது வந்து அது அவருடைய ராசிப்படி ஒரு 3 வருடத்திற்கு யாரையாவது முட்டையடித்து அந்த கார்களை வாங்கக்கூடிய ஒரு சக்தி படைத்த வல்லமை படைத்தவராக அவர் இருக்கலாம். இந்த எண்ணார்கள் பலர் புரட்சியாளர்களாக மாறி இருக்கிறார்கள். பொதுமக்களின் பிரச்சனைகளுக்கு போராட கிளம்புறேன் நான்.
சுவாமி சுவாமி கோவப்படாதீங்க சுவாமி, உட்காருங்க உட்காரு
பொய்யா எழுதிக்கிட்டு இருக்காங்க, எடுங்க.
சுவாமி, கோவப்படாதீங்க.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே.
கோவப்படாம
புரட்சியாளர் புரட்சியாளர் என்னங்க கடுப்பா? சரி சரி.
ஷோ முடிச்சிடலாம் சுவாமி.
அதாவது இந்த எண்ணார்களில் பலர் தொடர்ந்து வாழ்க்கை சோதனைகளால் சாமியாராகவும் ஆகிவிடுகிறார்கள். இது உண்மை. அதாவது முன்னாடி வந்து பொட்டு வைக்கிறான் பொட்டு வைக்கிறான்ற மாதிரி அவர் பேசலாம், முற்போக்காக இருக்கலாம். அப்புறம் இப்போ பொட்டு வச்சதுக்கு அப்புறம் என் பாட்டன் என் முப்பாட்டன் எதிர்த்த வீட்டு தான் சிவன் என்ன வேணாலும் பேசக்கூடிய ஒரு தனித்திறமை கொண்டவர்களாக அவர் வந்து ஃபியூச்சர்ல அவர் மாறிவிடலாம். அதே நேரத்தில் வாய்மையே வெல்லும்னுவார்ல, இவர் வாய் தான் வெல்லும். இவர் அதை தான் அவருடைய மூலதனமாக வைத்து இந்த இடத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார். அதை வைத்து அவர் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார். இவருடைய கெட்ட திசை எது அப்படின்னு பார்த்தா டெல்லி பக்கம் சென்று விடக்கூடாது, தேனாம்பட்டை பக்கம் சென்று விடக்கூடாது, அதே மாதிரி இந்த இலை கட்சி இருக்கக்கூடிய அலுவலகம் அந்த பக்கம் சென்று விடக்கூடாது. ஆனால் இரவு நேரங்களில் இங்கு வேண்டாலும் செல்லலாம், டீலிங்காக செல்லலாம்.
ஆ.
பகல் நேரங்களில் எந்த இடத்திற்கும் செல்லாமல் இருப்பது இவருடைய பயணத்திற்கு அவர் வெற்றியை தரும். அதே நேரத்தில் இவர் வாட்ஸ்அப் ஆடியோக்களை தவிர்க்க வேண்டும். வாட்ஸ்அப் ஆடியோக்களில் இவருடைய அந்தரங்கள் பல விஷயங்கள் லீக் ஆகக்கூடிய ஆபத்து இந்த இடத்துல இவர் சூழ்ந்திருக்கிறது. அதை முற்றிலுமாக அவர் தவிர்க்க வேண்டும். கூட இருந்தே சேட்டை செய்யக்கூடிய முருகன் யாராவது இருக்கலாம். அந்த பேரை வைத்திருக்கிறவர்கள் அவர்கள் குழி பறித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ஆபத்து எந்த நேரத்திலும் சூழ்ந்திருக்கிறது. அதை வந்து தவிர்க்க வேண்டும். வாயை கண்ட்ரோல் செய்ய வேண்டும். முடிந்தளவு வாயை கண்ட்ரோல் செய்ய வேண்டும். வெற்றி என்பது அப்படின்னு பார்த்தாக்கா யாராவது வருவாங்க நம்மளை தூக்கி வெற்றியை அடைய வச்சிருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கக்கூடாது. எந்த கொள்கையை முன்னாடி நம்ம எடுத்து கொண்டு போனோமோ அதுல மாறுறோம் அப்படின்னா அதுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு கரெக்டா மாறணும். இஷ்டத்துக்கு கேடிவி மாதிரி நேற்று ஒரு படத்தை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து கதை சொல்ல மாதிரி மாறிக்கிட்டே இருக்கக்கூடாது கொள்கை. அதனால இருந்தாருன்னா இவருடைய வாழ்க்கை வெற்றி பெறும். 2026 இவர் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இந்த இடத்துல இருக்கிறது என்று அந்த பகவான் அந்த இடத்துல சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அதனால் நான் இதை தூய்மையாக கணித்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஓகே சுவாமி, இவ்வளவு நேரம் நம்ம கிட்ட வந்து நல்ல நல்ல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இதை பார்த்தாவது அரசியல்வாதிகள் அவங்க நேரத்தெல்லாம் வந்து மாத்திப்பாங்க, ஏதாவது பரிகாரம் பண்ணுவாங்க நம்ம நம்புறோம். இந்த பார்ட் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பார்ட் வந்து இன்னும் யார் யாரை வந்துட்டு சொல்லணும், யார் யாரோட கட்டம் கணிக்கணும்னு நீங்க டேட் ஆஃப் பர்த்தோட போட்டீங்கன்னா நாங்க வந்து பண்ணிடுவோம். அடுத்த பார்ட்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆமா, மூச்சு பிடிக்க பேசியிருக்கிறேன். Thanks பட்டனை பயன்படுத்தி அந்த ஷேர், சப்ஸ்கிரைபர் அதெல்லாமே பயன்படுத்தி கொடுத்திருந்தால் உங்களுக்கான ராசி பலன்கள் நான் ஒன்று வரக்கூடிய காலங்கள்.